தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய ugc என்ற அமைப்பு தமிழ்நாட்டுடைய வேந்தர்களை நியமிக்கம் செய்கின்ற அதிகாரத்தை மாநில அரசிடமிருந்து தட்டி பறித்து யுஜிசியை தனி கையில் எடுத்துக்கொண்டு கல்வி பயிலாதவர்களை, பேராசிரியர்கள் இல்லாதவர்களை இன்றைக்கு வேந்தர்களாக நியமிக்கலாம் என்றும், மூன்றாண்டு என்பதை ஐந்தாண்டு என்றும் ஒரு மோசமான ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் பெரிய கொடுமை, ஒன்றியத்தினுடைய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி தருவேன் என்று சொல்லுகிறார். ஒரு ரூபாயில் இருபத்தி ஒன்பது பைசாவை மாநிலங்களுக்கு பிச்சை போடுகின்ற ஒன்றிய அரசு லட்சக்கணக்கான கோடியை எங்களுடைய வரி வருவாய் மூலமாக, ஜிஎஸ்டி மூலமாக கொள்ளையடிக்கிற ஒன்றிய அரசு ஒரு பாசிச பாரதிய ஜனதா சங் பரிவார கொள்கைகளை உள்வாங்கிய ஆளுநர்களை தமிழ்நாட்டில் நியமிக்கிற கொடுமைகள் தொடர்ந்து அரங்கேறும். தற்போது ஆறுக்கு மேற்பட்ட வைஸ் சான்சலர்கள் இல்லாத காரணத்தினால் மாணவருடைய கல்வி கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. ஆளுநரும் யுஜிசியும் நியமிக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் இன்றைக்கு முக்கியமானவர்களை வேந்தர் துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் என்கிற திருத்தங்கள் அதில் இருக்கிறது. இது தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வியை பாதிக்கும். ஆதலால் இன்றைக்கு இந்து பத்திரிகையில் நேற்றைய தினம் இந்து தமிழ் பத்திரிகையில் வந்த தலையங்கம், அதுபோன்று சுரேஷ் என்கிற கல்வியாளருடைய கட்டுரையும் குறிப்பிட்டு பள்ளிக்கல்விக்கு மேடைக்கான கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் அறிவித்த இதுபோன்று கல்வி ஒன்றிய மாநில அரசுகள் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியதை தந்தோன்றித்தனமாக தானா எடுக்கிற சர்வதேச போக்கை தமிழக வாழ்வுரிமை கட்சி கண்டிக்கிறது. பிரின்ஸ் கஜேந்திர பாபுனுடைய சொல்லை நான் பயன்படுத்த வேண்டுமென்றால் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடி முசோலினியை போன்றோம் ஹிட்லரை போன்றோம் இன்றைக்கு மாநிலங்களை ஒடுக்கிறார், சர்வதிகாரத்தை நோக்கி இந்திய அரசை நடத்துகிறார் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அது பத்திரிகை ஊடகங்களிலே இன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. அதையும் சட்டமன்றத்திலே நான் பதிவு செய்து என்னுடைய கண்டனத்தை ஒன்றிய அரசுக்கும் யுஜிசிக்கும் தெரிவித்து, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த அரசினர் தீர்மானத்தை கட்சிகள் பாகுபாடின்றி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் ஆதரிக்க வேண்டும். மாநில அரசின் உரிமைகளை காலில் போட்டு மிதிக்கிற இந்த சர்வதிகார போக்குக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். ஆதலால் தான் சொன்னேன், அடைந்தால் திராவிட நாடு இல்லை சுடுகாடு என்று சொன்ன திமுக, அதுபோன்று தந்தை பெரியார் தன் இறுதி உரையில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்க வைத்த ஒரு தனித்த தேசிய இனம் தமிழர் இனம். அந்த தமிழர் இனத்தை கல்வியின் ஊடாக சிதைப்பின்ற, இந்தியாவிலேயே கல்விக்கு முன்மாநிலமாக இருக்கின்ற, முன்னோடியாக இருக்கின்ற நம்முடைய தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கையை புதிய கல்விக் கொள்கையின் ஊடாக திணிக்கின்ற பாசிச பாரதிய ஜனதா அரசின் நடவடிக்கைகள் எந்த என் முனை அளவும் நாம் இந்த மண்ணில் அனுமதிக்க கூடாது. அதற்காக நாம் ஒன்றாக நின்று போராடுவோம், அரசின் தோள் கொடுத்து துணை நிற்போம் என்ற கருத்தை சட்டமன்றத்தில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இதையேத்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கும் அமைப்புகளுக்கும் நான் முன்வைக்கிறேன். நமக்குள் அரசியல் இருக்கலாம், எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி என்ற கருத்து இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கனிம கொள்ளையில் இருந்து மக்கள் விரோத திட்டங்களில் இருந்து, சட்டங்களிலிருந்து தமிழ்நாட்டின் தனித்துவத்தை சிதைக்கின்ற முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். இதை நாம் ஒரு காலத்திலும் அனுமதிக்க கூடாது. நாம் ஒற்றுமையாக இருந்து சதிகார திட்டங்களுடைய டங்ஸ்டன் தொழிற்சாலையிலிருந்து, நம்முடைய கன்னியாகுமரியுடைய கனிம திட்டத்திலிருந்து, நம்முடைய பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து, நம்முடைய எண்ணூரை பாதுகாப்பதற்கு மீனவர்களும் தமிழர்களும் போராடுகிறார்களோ, இன்றைக்கு அனல் மின் நிலையம் என்று இந்த விடயங்கள் அனைத்திலும் அதானி துறைமுகத்துக்கு தாரை வார்க்கிற நாசகர மோசகர திட்டங்களை எதிர்ப்பிலே நாம் ஒன்றாக நிற்க வேண்டும் என்று எனதருமை பத்திரிகை ஊடகங்களின் சார்பாக தமிழ் தேசிய அமைப்புகளுக்கும் திராவிட பெரியாரிய இயக்கங்களுக்கும் முற்போக்கு இயக்கங்களுக்கும் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கும் வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.